ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ONCE MORE குக்கிங்கில் மட்டன் கிரேவி பண்ண போகிறோம். பாருங்கள், மட்டன் நல்லா வேக வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். சோம்பு பாருங்கள், வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கிரேவி நல்லா கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சது ஊற்றிடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ தயிர் வந்து ஒரு கப் தயிர் ஊற்றிடலாம். இதையும் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு. பாருங்கள், மட்டன் மசாலா பொடி இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
சூப்பரா
இப்போ நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு வதக்குங்க.
மேட்சப்போ போயிட்டு விக்கெட் போட்டா விளாண்டா ஜெயிச்சாங்க.
இப்போ இந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ நல்லா வதக்கிட்டோம்னா இப்போ வேக வச்ச கறியை ஊற்றிடலாம். கிரேவி தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கல்லுப்பு, இப்போ நல்லா நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். உப்பு பார்த்துக்கோங்க டேஸ்ட்டு. பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருக்கேன். நல்லா கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, இப்போ ஒரு 2 மினிட் நம்ம வந்து கலந்து விட்டு மூடி வச்சுட்டு எடுத்துடலாம். இப்போ மூடி விட்டுலாம். ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும்.